சிட்டிக்குள்ள உங்க பட்ஜெட்குள்ள மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸின் SS garden at Kundrathur Amarambedu, Kundrathur to Sriperumbudur on ரோட்ல plot starts at 16 lakhs, villa starts at 32 lakhs. Plot ranges from 700 square feet to 1600 square feet. CMDA and RERA approved. Blacktop roads, EB and water facilities. Nearby upcoming Chennai International Airport, Sriperumbudur SIPCOT. Nearby Motha Engineering College, Chennai Institute of Technology, Sri Sairam Engineering College. 80% bank loan approved. உங்க பட்ஜெட்ல சிட்டிக்குள்ள மிஸ் பண்ணிடாதீங்க. உங்க மனையில கிரகப்பிரவேசம் செய்யும் வரை மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் உடன் இருப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு தொடர்ந்து நாங்கள் போடக்கூடிய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்கள்கிட்ட வந்துகிட்டே இருக்கும். நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். இதில் நிறைய பில்டிங் ரியல் எஸ்டேட் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.